ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கின்ற ஏதுமில்லை. கைஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆல்ரெடி டைட்டில் தம்ப்நெயில் இதில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. இது வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ரிப்பீட்டடாக கேட்ட ஒரு கொஸ்டின். அதாவது நான் ஒரு பிஎஸ்சி படிச்சிருக்கேன், ஹையர் ஸ்டடீஸில் என்ன மாதிரி சூஸ் பண்ணேன் அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் அந்த மாதிரி கேட்குறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தா பிஏ முடிச்சிருக்கேன், நான் வந்து பார்த்தா எம்பிஏ படிக்கலாமா, எம்சிஏ படிக்கலாமா, இல்லை எம்ஏ படிக்கலாமா, இல்லை பிஎட் படிக்கலாமா, இதில் எதுக்கு அதிகப்படியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், இந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முக்கியமாக நீங்கள் ஹையர் ஸ்டடீஸ் பிஜி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு, பிஜி அப்படின்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம பிஜி படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம், எந்த பிஜி பெஸ்ட்டாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நம்ம படித்த டிகிரிக்கு என்ன மாதிரியான பிஜி சூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து எல்லா டிகிரியுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கனால வீடியோட லென்த் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணிட்டு பிஜி சூஸ் பண்ணால் எந்த பிஜி சூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கும் அந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோவில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து அவங்க ஹையர் ஸ்டடீஸ் சூஸ் பண்ணுறதுக்கு ப்ளஸ் கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு இந்த மாதிரியான வீடியோவில் ஒரு சின்ன ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன மாதிரியான ஹையர் ஸ்டடீஸ்லாம் இருக்குது பிஜியில் மெஜாரிட்டியாக ஸ்டூடெண்ட்ஸ் எது சூஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினியரிங் அப்படின்னாவே அடுத்து வந்து அவங்க சூஸ் பண்ணுறது எம்இ எம்டெக் தான். இல்லை வேறு டிகிரி அப்படின்னா இன்ஜினியரிங் இல்லை வேறு டிகிரி அதிகப்படியாக எடுக்கிறது அப்படின்னா எம்பிஏ எடுக்கிறாங்க, எம்சிஏ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எடுக்கிறாங்க, பிஎஸ்சி முடிச்சவங்க எம்எஸ்சி படிக்கிறாங்க, எம்காம் படிக்கிறாங்க, இல்லைன்னா எம்பிஏ எம்ஏ படிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ் தான் மெஜாரிட்டியாக வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த கோர்ஸோட டீட்டெயில் தான் வந்து நான் கவர் பண்ணியிருக்கேன். இந்த கோர்ஸில் எது எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அந்த மாதிரி டீட்டெயில் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. மெஜாரிட்டியாக இருக்க ஸ்டூடெண்ட்ஸும் இந்த மாதிரி தான் வந்து சூஸ் பண்ணுறாங்க உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான டிகிரிலாம் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஐடியா கிடைக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பிஎட் படிக்கலாமா, பிஎட் வந்து பார்த்தா பிஜியா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. பிஎட் அப்படிங்கிறது பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் தான் உங்களுக்கு. இது ஒரு பிஜி டிகிரியோட வராது. நீங்கள் டீச்சிங் ப்ரொஃபஷன் போகணும், முக்கியமாக ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா பிஎட் வந்து கம்பல்சரி உங்களுக்கு. ஸோ பிஎட்டோட டீட்டெயிலும் இந்த வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இப்போ நம்ம பார்த்த டிகிரிக்கலாம் பிஜி டிகிரிக்கெலாம் என்ன மாதிரி எலிஜிபிள் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சப்போஸ் வந்து பார்த்தோம்னா சூஸ் பண்ணணும், இனிமேல் தான் பிஜி சூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு எம்ஏ எம்டெக் படிக்கணும் அப்படின்னா பிஇ பிடெக் முடிச்சவங்க படிக்கலாம். எந்த ஸ்ட்ரீம் எடுத்தீங்களோ அது ரெலவெண்ட்டாக எம்ஏ எம்டெக் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சில எம்ஏ எம்டெக் ஸ்ட்ரீமுக்கு எந்த ஒரு பிஇ பிடெக் முடிச்சவங்கனாலும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க சிஎஸ்சி ஐடிக்கலாம். ஸோ எம்ஏ எம்டெக்கு பிஇ பிடெக் முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம். இல்லை நீங்கள் எம்எஸ்சி எம்சிஏ இந்த மாதிரி முடிச்சுட்டு கூட எம்ஏ எம்டெக் படிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். Next M B A master of business administration அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மெஜாரிட்டியாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு ஆப்ஷன் அப்படின்னா எம்பிஏ தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எம்பிஏக்கான எலிஜிபிள் அப்படின்றதா எந்த ஒரு டிகிரி முடிச்சவங்க வேணாலும் B A, BCom, B B A, B C A, engineering, medical லைனில் எந்த ஒரு டிகிரி முடிச்சவங்க வேணாலும் எம்பிஏ படிக்கலாம் அப்படிங்கிற பேசிக் எலிஜிபிள் தான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. Next M C A master of computer application அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தா டூ இயர்ஸ்க்கான கம்ப்யூட்டர் ரிலேட்டடான பிஜி கோர்ஸ் உங்களுக்கு. ஸோ இதுக்கான எலிஜிபிள் அப்படின்னு எடுத்துட்டா ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல நீங்கள் எடுத்த குரூப்பில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு யூஜி கோர்ஸ் படிச்சிருப்பீங்களா, அந்த கோர்ஸில் வந்து பார்த்தா மேக்ஸ் அப்படின்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின் பேப்பராக இருக்கணும் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் எல்லா காலேஜ்லையும் இதே ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஒரு சில காலேஜில் எந்த ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எம்சிஏக்கு வந்து அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா எம்எஸ்சி. எம்எஸ்சிக்கான பேசிக் எலிஜிபிள் அப்படின்னா பிஎஸ்சி முடிச்சவங்களும் படிக்கலாம். சப்போஸ் பிசிஏ முடிச்சுட்டு கூட உங்களுக்கு வந்து இந்த கம்ப்யூட்டர் லைனில் எம்எஸ்சி படிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். Next M Com. M Com பொறுத்தவரையும் பார்த்தா பிகாம் படித்தவங்க எம்காம் வந்து சூஸ் பண்ணுவாங்க. Next M A, master of arts அப்படிம்பாங்க. பிஏ முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் எம்ஏ வந்து சூஸ் பண்ணுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பிஎட். பிஎட் கோர்ஸ்க்கான எலிஜிபிள் அப்படிங்கிறதுனா எந்த ஒரு யூஜி முடிச்சவங்க வேணாலும் படிக்கலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தா இன்ஜினியரிங் முடிச்சவங்க கூட படிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க உங்களுக்கு. பட் பிஎட் கோர்ஸ் வந்து பார்த்தா ஒரு பிஜி கோர்ஸ் இல்லை, இது வந்து பேச்சுலர் ஆஃப் எஜுகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது டீச்சிங் ப்ரொஃபஷனல் நீங்கள் போகணும், முக்கியமாக ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகணும் அப்படின்னா பிஎட் வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க உங்களுக்கு. ப்ரைவேட் அப்படின்னா டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்டு, இல்லை நீங்கள் கவர்மெண்ட் போகணும் அப்படின்னா அதுக்கான எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ணால் தான் டீச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ மெஜாரிட்டியாக ஒரு யூஜி கம்ப்ளீட் பண்ணவங்களோட ஹையர் ஸ்டடி ஆப்ஷன் அப்படின்னு எடுத்தால் இந்த மாதிரியான கோர்ஸாக வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் யாருக்கு அதிகமாக கிடைக்கும் அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தவரையும் பார்த்தா ஒரு செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே கூட வந்து நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு சிங்கிள் யூஜி முடிச்சவங்க ட்ரை பண்ணுற மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயும் சரி ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சரி நிறைய வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நீங்கள் பிஜி தான் போகணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. நீங்கள் யூஜி முடிச்சுட்டு உங்களுக்கு ஸ்கில் பேஸில் உங்களுக்கு அந்த ஜாபை சூஸ் பண்ணி நீங்கள் கண்டினியூவாக ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு டிகிரி முடிச்சவங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் யூபிஎஸ்சி ட்ரை பண்ணி பார்க்கலாம். யூபிஎஸ்சிக்கில் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ் வருது. அது மட்டும் இல்லாமல் எஸ்எஸ்சியில் வந்து பார்த்தா C G L combine graduate level exam வருது. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் N T P C non technical popular category அப்படிங்கிற எக்ஸாம் வருது. பேங்க் ரெலவெண்ட்டான கிளர்க் பிஓ ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா T N P S C group one group two A இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் வருது. இதுக்கெல்லாம் ஒரு டிகிரி முடிச்சவங்க யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பிஜி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் யூஜி முடிச்சுட்டு கொஞ்சம் hard work dedication plus regular practice இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. இதுக்கெல்லாம் வந்து பிஜி பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யூஜி முடிச்சுட்டே வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பிஜி முடிச்சிங்க அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி பிஜி முடிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா டீச்சிங் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் வந்து காலேஜ் லெவலில் வந்து ட்ரை பண்ணுவாங்க கவர்மெண்ட் காலேஜில் வந்து பார்த்தா. அப்படி இல்லைன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் வந்து ட்ரை பண்ணுவாங்க. மெஜாரிட்டியாக வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் ஜாப் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா பிஜி முடிச்சுட்டு இந்த மாதிரியான ஆப்ஷன்லாம் வந்து போவாங்க. அதுலேயும் மெஜாரிட்டியாக அப்படின்னு எடுத்துட்டா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அப்படின்னா வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் தான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. முக்கியமாக எம்ஏ எம்டெக் முடிச்சிருக்காங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ட்ரை பண்ணுவாங்க. இல்லை எம்எஸ்சி இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கவங்க வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து ட்ரை பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸோட ஒப்பீனியன் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். பட் மெஜாரிட்டியாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணுவாங்க. ஹையர் ஸ்டடீஸ் ஒரு பிஜி டிகிரி முடிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஜாப் தான் வந்து ட்ரை பண்ணுவாங்க. ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துட்டா கூட உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் யூஜி முடிச்சாவே நிறைய டெக்னிக்கல் ஜாப் இருக்கும். சப்போஸ் நீங்கள் பிஜி முடிக்கிறப்ப வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரியான ஏரியாவில் தான் ஜாப் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே எம்பிஏஓ எம்சிஓ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேணால் பேங்க் ரெலவெண்ட்டான ஜாப்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதை வந்து நம்ம வீடியோவோட எண்டில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரியான ஜாப்க்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா டீச்சிங், ஸ்கூல் லெவல் டீச்சர் அப்படின்னா நம்ம பிஎட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தாச்சு. பிஎட் பண்ணவுடனே ட்ரை பண்ணுறதை விட ஒரு எம்எஸ்சியோ எம்ஏஓ என்ன மாதிரியான பிஏ கோர்ஸ் இல்லை நீங்கள் வந்து பிஎஸ்சி முடிச்சிங்களோ அது ரெலவெண்ட்டான ஒரு பிஜி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஹையர் செகண்டரிக்கு டீச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம் பேர் பார்த்தோம்னா பிஜிடிஆர்பி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இல்லை ஜஸ்ட் வந்து பார்த்தா நீங்கள் பிஎட் மட்டும் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வேணா வந்து டெட் எக்ஸாம் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். டெட் டி சி டெட் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு. டெட் அப்படிங்கிறது தமிழ்நாடு பேஸ் பண்ண எக்ஸாம், சி டெட் அப்படிங்கிறது நேஷனல் எக்ஸாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ டீச்சிங் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா டெட் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சி டெட் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்படின்னா பிஜிடிஆர்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பிஜிடிஆர்பிக்கு பிஜி டிகிரியும் முடிச்சிருக்கணும், பிஎட்டும் முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தோம்னா காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தோம்னா நீங்கள் என்ன மாதிரியான யூஜி முடிச்சிங்களோ அந்த ஃபீல்டில் வந்து பார்த்தா பிஜி முடிச்சிருக்கணும். நீங்கள் நீங்கள் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கும் ட்ரை பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு எம்எஸ்சி, எம்ஏ, எம்காம் இந்த மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ பட் அங்கேயும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நீங்கள் ஜஸ்ட் வந்து பார்த்தா ஒரு எம்காமோ இல்லை எம்எஸ்சியோ எம்ஏஓ முடிச்சுட்டு ட்ரை பண்ண முடியாது. நீங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆயிருக்கணும். இதுவே நீங்கள் ப்ரைவேட் காலேஜ் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக நெட் செட் கிளியர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக காலேஜில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் கவர்மெண்ட் காலேஜ் பொறுத்தவரையும் பார்த்தா நெட் செட் எக்ஸாமும் குவாலிஃபை ஆயிருக்கணும், பிஜியும் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா டிஆர்பிலேருந்து வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ரெண்டு வருஷத்துக்கு ஒருவ, மூணு வருஷத்துக்கு ஒருவ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரியான எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா காலேஜில் முக்கியமாக கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே மாதிரி நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க, பிஇ பிடெக் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து எம்இ எம்டெக் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் அதுக்கான எக்ஸாம் வரும் உங்களுக்கு. டிஆர்பிலேருந்து assistant professor for government engineering college அப்படிங்கிற எக்ஸாம் வரும். பட் வேகன்சி லெவல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. காம்படிஷன் அப்படின்னு எடுத்தால் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் எழுதுவாங்க. பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கு எம்ஏ எம்டெக் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கான அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான எக்ஸாம் வரும். அந்த மாதிரியான எக்ஸாம்லாம் கிராக் பண்ணீங்க அப்படின்னா கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அகைன் நான் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். எவ்வளோ தூரம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ அது பேஸில் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ டீச்சிங்கும் பார்த்தாச்சு, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரும் நம்ம வந்து பார்த்தாச்சு. கவர்மெண்ட் லைனில் போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறதா. இதுவே அடுத்து வந்து பார்த்தா இந்த டெக்னிக்கல் அசிஸ்டன்ட், சயின்டிஸ்ட், ரிசர்ச்சர் இந்த மாதிரியான ஃபீல்ட்லாம் போகணும் அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சில கம்பெனிஸ் வந்து பார்த்தோம்னா அதாவது ஒரு சில கம்பெனி ரிசர்ச் ஃபீல்ட்லாம் வந்து பார்த்தோம்னா யூஜி மட்டும் முடிச்சிருந்தாவே போதும் அந்த மாதிரி கேட்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தா பிஜி முடிச்சிருக்கணும் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தா நிறைய மெத்தட் இருக்கு. ஒரு சில கம்பெனிஸ் ஒரு சில ரிசர்ச் ஃபீல்ட்லாம் வந்து பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் GATE exam, NET exam, SET exam இந்த மாதிரி குவாலிஃபை ஆயிருக்கணும் அந்த மாதிரி கேட்பாங்க. ஒரு சில கம்பெனி ரிசர்ச் ஃபீல்ட்லாம் டேரெக்டாக எக்ஸாம் வச்சு உங்களுக்கு என்ன மாதிரியான ஸ்கில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து இன்டர்வியூ பேஸில் வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது நீங்கள் எந்த ஃபீல்டில் போகிறீங்களோ அதை பொறுத்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் இந்த ஃபீல்டில் நிறைய வேக்கன்சி இருக்குது. முக்கியமாக எம்இ எம்டெக் முடிச்சவங்களுக்கு, எம்எஸ்சி முடிச்சவங்க இவங்களாம் வந்து ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிறைய வேக்கன்சி இருக்கும் உங்களுக்கு. ஸோ கேட் எக்ஸாமோட ஸ்கோர் யூஸ் பண்ணியும் போகலாம். அப்படி இல்லைனா அந்த கம்பெனி பேஸில் ரிசர்ச் ஃபீல்ட் பேஸில் என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன மாதிரியான இன்டர்வியூ வைக்கிறாங்க, இல்லை ஏதாவது எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் அந்த ஃபீல்டை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்குலாம் இந்த ஃபீல்டில் எக்கச்சக்க வேக்கன்சி இருக்குது. முக்கியமாக இந்த triple E, E C E, mechanical, civil எடுத்தவங்களுக்கு மற்ற ஸ்ட்ரீமை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிக அளவு வேக்கன்சியே இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எம்பிஏ முடிச்சவங்களுக்கும் வந்து பார்த்தோம்னா நெட் எக்ஸாம் செட் எக்ஸாமில் குவாலிஃபை ஆயிருக்கீங்க அப்படின்னா ஒரு சில இந்த மாதிரியான பிஎஸ்யூ கம்பெனி இந்த மாதிரியான இடத்துல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் எம்பிஏவை கம்பேர் பண்ணும்போது எம்ஏ எம்டெக் முடிச்சவங்களுக்கு, எம்எஸ்சி முடிச்சவங்களுக்கு கொஞ்சம் வேக்கன்சி அதிக அளவுல இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான ஜாப்க்குலாம் போகணும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எந்த கம்பெனியில் என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. கேட் எக்ஸாமோட ஸ்கோர் கேட்குறாங்களா, எவ்வளோ ஸ்கோர் கேட்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நீங்கள் ஃபுல் அனலைஸ் பண்ணி அந்த மாதிரியான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா மோஸ்ட்டாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் போகிற ஒரு ஜாப். ஒரு பிஜி முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் வந்து நிறைய வந்து ட்ரை பண்ணுவாங்க உங்களுக்கு. அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், டீச்சிங் லைனில் ஸ்கூல் லெவல் டீச்சர், அது இல்லாத ரிசர்ச்சர், சயின்டிஸ்ட் இந்த மாதிரி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணுவாங்க. சப்போஸ் நீங்கள் எம்பிஏ, எம்சிஏ இந்த மாதிரி ஒரு டிகிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பேங்க் ரெலவெண்ட்டான ஜாப்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கான வேகன்சி வருது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியான, அதாவது இப்போ நீங்கள் வந்து பார்த்தா எம்சிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா எஸ்ஓ அப்படிங்கிற வேகன்சி வரும். ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லுவாங்க பேங்க்ல வந்து பார்த்தா. இது கீழே ஐடி ஆஃபீஸர் அப்படிங்கிற வேகன்சி வரும். இந்த போஸ்டிங் வந்து பார்த்தா பிஇ பிடெக்ல சிஎஸ்சி, ஐடி இந்த மாதிரி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இசி முடிச்சவங்களும் ட்ரை பண்ணலாம். இதே போஸ்டிங்க்கு வந்து பார்த்தோம்னா அதாவது எம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக முடிச்சவங்க, எம்சிஏ முடிச்சவங்க ரெண்டு பேருமே ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற எலிஜிபிள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சப்போஸ் எம்சிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க எஸ்ஓக்கு கீழே ஐடி ஆஃபீஸருக்கு எம்சிஏ முடிச்சவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுவே எம்பிஏ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா முக்கியமாக எம்பிஏல ஹெச்ஆர், மார்க்கெட்டிங் இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த எஸ்ஓக்கு கீழே உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஹெச்ஆர் ஆஃபீஸர், மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் இந்த மாதிரியான வேகன்சிலாம் வரும். அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். இல்லை எம்பிஏல நீங்கள் ஃபினான்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா எஸ்எஸ்சி சிஜிஎல் வந்து பார்த்தோம்னா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அந்த மாதிரியான வேகன்சி வந்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை எம்பிஏல ரூரல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரிலாம் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ஜிஓஸ் நிறைய இருக்குது, அங்கெல்லாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள். ஸோ எம்பிஏ எம்சிஏ முடித்தவங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து நீங்கள் இந்த மாதிரியான டெக்னிக்கல் ஜாப் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம்னா என்ன மாதிரியான பிஜி சூஸ் பண்ணால் என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த மாதிரியான ஃபுல் அனாலிசிஸ் வேணும் அந்த மாதிரி யோசிச்சுக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சின்னதாக பேசிக்காக ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்க இந்த வீடியோ எலிஜிபிள் வைஸாக என்ன கோர்ஸ்க்கு என்ன மாதிரியான எலிஜிபிள் ஃபாலோ பண்ணுறாங்க, எந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாபுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் இந்த மாதிரி யோசிச்சிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களோட கெரியர் போகிறதுக்கு ஒரு சின்ன யூஸ்.